Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம ராஜாங்கமும் அவங்க ஒய்ஃபும் ஊர் மக்கள் எல்லாருமே இங்கே தமிழும் நம்ம சேதுவும் உயிரோட திரும்ப வந்துடணும் அப்படின்னு சாமிக்கிட்டலாம் வேண்டிக்கிட்டு எல்லாருமே அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு வழியாக நம்ம சேதுவும் தமிழும் காட்டுக்குள்ளேருந்து தப்பிச்சு இங்கே ஊருக்குள்ளே வந்துடுறாங்க. இங்கே சேதுவை பார்த்த ராஜாங்கம், ஐயா உன்னை பார்க்காம நான் ரொம்ப துடிச்சு போ போயிட்டேன்யா, உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம தமிழ்கிட்டையும் ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. ரொம்பவே நன்றிம்மா, இந்த காட்டுக்குள்ளே யாருமே போகிறதுக்கு பயப்படுறாங்க, ஆனால் சேதுவுக்காக நீ வயிற்று பிள்ளைக்காரி வேற போயிட்டு சேது கூடவே இருந்து எப்படியோ சேதுவை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்ட, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழோ, ஐயோ மாமா எதுக்காக மாமா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, என் சேது இல்லாமல் கண்டிப்பாக என்னால் வாழ்ந்துட முடியுமா, அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவர் காட்டுக்குள்ளே தனியாக போயிருக்காருன்னு தெரிஞ்சதும் என் மனசு எவ்வளோலாம் தவிச்சு போயிடுச்சு தெரியுமா மாமா, அவரை பார்க்குற வரைக்கும் எனக்கு உயிரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கமே, இங்கே பாருமா உன் மேலே எனக்கு கோவம் இருந்தது உண்மைதான், ஆனால் நான் சேது மேலே எவ்வளோ உயிர் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கும் சரி இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே சரி தெரியும், அதனால் நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். ஏற்கனவே சேது சொல்லியிருப்பான், என் குடும்பத்தாரும் என் அப்பாவும் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கினா தான் நான் உன் கூட சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தான். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுமா, ஏதோ நீ தெரியாமல் தப்பு பண்ணிட்ட, உன் மேலே எனக்கு நிறையவே கோவம் இருந்தது, என்னை ஜெயிலுக்கும் அனுப்புனேன், அதெல்லாம் நான் மறந்துட்டேம்மா, என் பையனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டல, எனக்கு அதுவே போதும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், வயிற்றுல இருக்கிற குழந்த பெண் குழந்தையாக பிறக்கணும், சேது ஆசைப்பட்ட மாதிரி அவங்க அம்மாவாக வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்கமுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேதுவுமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ராஜாங்கம் உடனே நம்ம சேதுவோட கையை பிடிச்சி தமிழ் கையில் வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே இருந்த மூக்கு தாயுமே, நீங்கள் கண்ட கனவு எதுவுமே அதாவது வீண் போகாதுப்பா, கண்டிப்பாக பழிக்கும், அந்த காட்டு தாயம்மை உங்களோட கனவை நிறைவேற்றி வைப்பாங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே பெண் குழந்தை தான் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மூக்கு தாயுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது பறிச்சுட்டு வந்த மந்திர பூவை எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு வச்சு பூஜை செய்கிறாங்க. அங்கே நம்ம சாமியே, அதாவது மூக்கு தாயி மேலே சாமியே இறங்கி கண்டிப்பாக நான் பெண் குழந்தையா வந்து பிறப்பேன், அது உன் அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட சொல்கிறாங்க. சேது பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே நம்ம தமிழை அங்கே உள்ள எல்லார் முன்னாடியுமே தூக்கி சுற்றுறாங்க. என் அம்மா எனக்கு பெண் குழந்தையா வந்து பிறந்துட்டாங்கன்னா எனக்கு அதுவே போதும், நான் அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்கணும், அவங்கள நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அவ்வளோ அழகாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சேதுவும் தமிழும் ஒன்று சேர்கிற நேரத்தில் தான் ஒரு விபரீதமே நடக்குதுன்னே சொல்லலாம். நம்ம தமிழுக்கு கெட்ட நேரம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம தமிழ் வந்து உண்மையாகவே ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை. இந்த விஷயம் வந்து நம்ம சேது ஃபேமிலிக்கு யாருக்குமே தெரியவே தெரியாது. இங்கே நம்ம தமிழோ உள்ளுக்குள்ளே ரொம்பவே புழுகிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குங்க, உங்கள் எல்லார்கிட்டையுமே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன நடக்கும்னே தெரியலையே. இது தெரியாமல் மாமா வேற தனக்கு பெண் குழந்தை வந்து பிறக்கும், அது தன் அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம தமிழ் வந்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந் அந்த காட்டுத்தாய் அம்மா அருள் வாக்குப்படி நம்ம தமிழுக்கு வந்து பெண் குழந்தையே பிறந்து தமிழும் சேதுவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரியுங்க. இங்கே ராஜாங்கம் இருந்துட்டு வாங்க சரி எல்லாரும் வீட்டுக்கு போவோம், எப்படியோ நாங்கள் போன ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சது தான் சேது எப்படியோ உயிரோடு திரும்ப வந்துட்டான். இந்த காட்டுக்குள்ளே போகிறவங்க யாருமே உயிரோடு வர்றதில்ல, அந்த காட்டு யானை யாருமே விடுறதில்ல, அவங்கள ஏதாச்சும் ஒன்று பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருமே பயந்துக்கிட்டு இருந்தோம். எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் கடவுள் புண்ணியத்தில் வீடு திரும்பிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம நம்ம ஊர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு பூஜையும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பேசிக்கிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம சேது இருந்துட்டு தமிழ்கிட்ட, தமிழ் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மந்திர பூவை எடுத்துகிட்டு வந்தேன், என் அம்மாவே எனக்கு வந்து பிறக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான். சரி நம்ம செக்கப்புக்கு போயிட்டு வந்துடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக ரெடியாக சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. அச்சுச்சோ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலராக போகிற ஹாஸ்பிட்டலுக்கே போவோம், அப்போ தான் டாக்டர்கிட்ட சொல்லி நம்ம ஏதாச்சும் பொய் சொல்ல வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழுமே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே நம்ம தமிழுக்கு ரெகுலராக செக்கப் பண்ணுற டாக்டர் வந்து வரல, வேறு டாக்டர் தான் வராங்க. இங்கே நம்ம தமிழை செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்ற விஷயத்த சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சேது பயங்கர கோவப்படுறாங்க. என்ன தமிழ் இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் தமிழ் வந்து எதுவுமே பேசாமல் ரொம்பவே பயத்தோட நம்ம சேதுவை பார்த்து ரொம்பவே நடுக்கமாக இருக்குது அவங்களுக்கு. உடனே சேது இருந்துட்டு, என்ன தமிழ் பேசாமல் இருக்க, என்ன பிள்ளை இதெல்லாம், எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குது, என் அம்மாவே எனக்கு பிறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோலாம் ஆசையாக அந்த மந்திர பூவை எடுக்கிறதுக்காக நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு பூவை பறிச்சுட்டு வந்தேன். ஏன் தமிழ் என்கிட்ட இந்த வா விஷயத்த சொல்லலை, எதுக்காக எங்கள் எல்லாரையும் ஏமாற்றி நீ பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க நம்ம சேது ஹாஸ்பிட்டல்லே. அதுக்கப்புறம் சரி நீ வீட்டுக்கு வா, அங்கே போயிட்டு நம்ம பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விஷயத்த ராஜாங்கம் கிட்டதையும் நம்ம சேது வந்து சொல்கிறாங்க. ராஜாங்கம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன தமிழ் நீ ஒரு டைம் தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நாங்கள் மன்னிச்சு விட்டோம், இப்போ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே போறியே, எந்தெந்த விஷயத்தில் மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு விவஸ்தையே இல்லையா, குழந்தை விஷயத்துல தான் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி விளையாடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு நம்ம தமிழை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க. தமிழ் பயங்கரமாக அழுகுறாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியாமல்.
முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேது இருந்துட்டு, என்ன புள்ள எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, யாருக்கும் பதில் சொல்லாமல் நீ பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்க, என்னதான் நடந்தது, என்ன விஷயம்ன்ட்டு ஒழுங்காக சொல்ல போறியா, இல்லை நீ இந்த வீட்டை விட்டு கிளம்ப போறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம தமிழுக்கு நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. இங்கே நம்ம சேதுக்கிட்ட, மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி பொய் சொன்னது தப்பு தான், அப்படி சொன்னதுனால தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன், அப்படி இல்லைன்னா என்ன நான் அன்னைக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணப்போவே என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டு இருப்பீங்க, அதனால தான் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க மாமா, உங்களுக்கு பெண் குழந்தைய பெண் குழந்தைய வந்து பெற்று கொடுக்க வேண்டியது என்னுடைய பொ பொறுப்பு மாமா, ப்ளீஸ் மாமா என்னை மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட சொல்லாதீங்க ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேதுக்கு பயங்கர கோவமாக இருக்குது. ஏற்கனவே உன் மேலே நான் ரொம்ப கோவமாக இருந்தேன், அப்பா என்னவோ சொன்னார் அப்படின்றதுக்காக தான் உன் கூட நல்லா பேசி பழகினேன், ஆனால் திரும்பவும் சந்தோஷப்படுறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு பொய்யை சொல்லி இப்படி கஷ்டப்பட வச்சுட்டே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமாக கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் மாமா நான் பண்ணது ரொம்ப தப்பு தான், உங்கள் காலில் கூட விழுறேன், இந்த வீட்டை விட்டு என்னை அனுப்பிடாதீங்க ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேது வந்து நம்ம தமிழை மன்னிச்சு ஏற்றுக்கணும், அவங்க ரெண்டு பேருக்குமே சேது நினச்ச மாதிரியே பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.